காஷ்மீர் தாக்குதலில் இறந்தோரின் குடும்பங்களுக்கு ஜம்மு காஷ்மீர் அரசு சார்பில் தலா 10 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. படுகாயம் அடைந்தோருக்கு தலா 2 லட்சம் ரூபாய், காயம் அடைந்தோருக்கு தலா 1 லட்சம் நிவாரணம் வழங்கப்படும் என்று ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்தவர்களின் உடல்களை சொந்த ஊர்களுக்கு எடுத்துச் செல்ல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும், காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலில் பின்னணியில் உள்ளவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் உமர் அப்துல்லா கூறினார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த இந்திய விமானப்படை கார்பரல் டேஜ் ஹெய்யாங் மறைவுக்கு அருணாச்சல பிரதேச முதலமைச்சர் பெமா காண்டு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், மறைந்த விமானப்படை வீரரின் துணிச்சலுக்கும் அர்ப்பணிப்புக்கும் தான் அஞ்சலி செலுத்துவதாகவும், தைரியத்துடனும் மரியாதையுடனும் அவர் தேசத்திற்கு செய்த சேவை பெருமைக்குரியது என்றும் கூறினார். ஹெய்யாங்கின் மறைவு அவரது குடும்பத்திற்கு மட்டுமல்ல, நாட்டிற்கும் ஒரு பேரிழப்பு என்று கூறினார். இந்து மதத்தையும் பெண்களையும் இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடியை பதவி நீக்கம் செய்யக்கோரி அஇஅதிமுக சார்பில் விழுப்புரம் மாவட்டத்தில் 18 இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த சில தினங்களுக்கு முன் வனத்துறை அமைச்சர் பொன்முடி இந்து மதம் மற்றும் பெண்களை இழிவாக பேசியதாக புகார் எழுந்தது. இதனை கண்டித்து மாநிலம் முழுவதும் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் மாவட்டத்தில் உள்ள 13 ஒன்றியங்கள் மற்றும் பேரூராட்சி நகரங்களில் மொத்தம் 18 இடங்களில் ஒரே நாளில் இன்று காலை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திரளான அதிமுகவினர் கலந்து கொண்டு பொன்முடி விலகக் கோரி கோஷங்களை எழுப்பினர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் உள்ள வெலிங்டன் கண்டோன்மெண்ட் வாரியம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மத்திய ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள வெலிங்டன் கண்டோன்மெண்ட் வாரியம் சார்பில் பிளாஸ்டிக் ஒழிப்பு, சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு குறித்து கோவில்கள், மசூதிகள், தேவாலயங்கள் மற்றும் சமுதாய கூடம், சுற்றுலா தளம், பள்ளி, கல்லூரி, கடைவீதி ஆகிய பகுதிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக உலக சுற்றுச்சூழல் தின பேரணி இன்று நடைபெற்றது. ஏராளமான மாணவர்கள், கண்டோன்மெண்ட் ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து டைரக்ட் பகுதியில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களின் நாடகம் நடைபெற்றது. தஞ்சை பெரிய கோவில் சித்திரை திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. தஞ்சாவூர் பெரிய கோவில் சித்திரை திருவிழா 18 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இன்று கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. இதையொட்டி ஸ்ரீ சந்திரசேகர சுவாமி பஞ்சமூர்த்தி சுவாமிகளுடன் சிறப்பு அலங்காரத்தில் கொடிமரம் அருகே எழுந்தருளினார். கொடிமரத்துக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் மே மாதம் 7ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கல்லூரி மாணவன் கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு 2 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து திருவண்ணாமலை கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
திருவண்ணாமலை மாவட்டம் மேல்செங்கம் பகுதியைச் சேர்ந்த பார்த்திபன், சதீஷ்குமார், விக்னேஷ் மற்றும் அருள்குமார் ஆகியோர் கல்லூரியில் படித்து வந்தனர். கடந்த 2012ஆம் ஆண்டு அவர்கள் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது ஏற்பட்ட விபத்தில் பார்த்திபன் என்பவர் உயிரிழந்தார். இதனால் ஆத்திரமடைந்த சதீஷ்குமார் மற்றும் விக்னேஷ் ஆகிய இருவரும் அருள்குமாரை கடத்திச் சென்று அடித்துக் கொன்றுவிட்டதாக கூறப்பட்டது. மகன் காணாமல் போன நிலையில் அருள்குமாரின் தந்தை தொடர்ந்த வழக்கு சுமார் 12 ஆண்டுகளாக நடைபெற்று வந்தது. இந்நிலையில் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றம் சதீஷ்குமார் மற்றும் விக்னேஷ் ஆகிய இருவருக்கும் ஆள்கடத்தல் குற்றத்திற்காக 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் கொலை குற்றத்திற்காக ஆயுள் தண்டனையும் விதித்து தீர்ப்பு வழங்கியது. திருத்தணியில் குடிப்பதற்கு தண்ணீர் தேடி வந்த பெண் மான் ஒன்று நாய்கள் கடித்ததில் பரிதாபமாக உயிரிழந்தது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் PT Pudur Arunthathiyar colony அருகில் தெருநாய்கள் கடித்து புள்ளிமான் இறந்துள்ளதாக வனத்துறையினருக்கு பொதுமக்கள் தகவல் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்விடத்துக்கு வந்த வனத்துறையினர் புள்ளிமான் உடலை மீட்டு மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இறந்தது 1.5 வயதுடைய பெண் புள்ளிமான் என்றும் தெரிவித்தனர். மேலும் இந்த புள்ளிமான் வனப்பகுதியில் இருந்து குடித்தண்ணீர் தேடி ஊருக்குள் வந்தபோது தெருநாய்கள் கடித்து உயிரிழந்துள்ளதாகவும் வனத்துறையினர் தெரிவித்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் உப்பு உற்பத்தி அதிகரித்துள்ளது. வேதாரண்யம் அடுத்துள்ள அகஸ்தியம்பள்ளி, கடினவயல், கோடியக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 9000 ஏக்கர் பரப்பளவில் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆண்டுக்கு 6 லட்சம் டன் அளவில் இங்கு உற்பத்தியாகும் உப்பு வெளி மாநிலங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்நிலையில் தற்போது வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் இரவு பகலாக உப்பள தொழிலாளர்கள் உப்பு உற்பத்தியில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் இந்த ஆண்டு உற்பத்தி இலக்கினை மிஞ்சும் என்று உப்பு உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.